இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு யானையோடு எலி மோதுவது போன்றது என்று அமெரிக்க பொருளாதார நிபுணர் RichardWolff தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் மாசசூசெட்ஸ் ஆமஸ்ட் பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறை பேராசிரியர் RichardWolff, இவருக்கு வயது எண்பத்தி மூன்று ஆகிறது. அமெரிக்காவின் மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர்களில் ஒருவரான அவர் ரஷ்யா டுடே தொலைக்காட்சி சேனலுக்கு சிறப்பு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதில் அவர் கூறும்போது, ஜி செவன் அமைப்பில் America, Britain, France, Germany, Canada, Italy, Japan ஆகிய நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. சர்வதேச அளவில் இந்த ஏழு நாடுகளின் பொருளாதாரம் இருபத்தி எட்டு சதவிகிதமாக உள்ளது. அதே நேரம் ரஷ்யா, சீனா, இந்தியா ஆகிய பத்து நாடுகளின் கூட்டமைப்பான BRICS இன் பொருளாதாரம் முப்பத்தி ஐந்து சதவிகிதமாக உயர்ந்திருக்கிறது. உலகின் பொருளாதார மையமாக BRICS உருவெடுத்திருக்கிறது. அமெரிக்காவின் நடவடிக்கைகளால் BRICS கூட்டமைப்பு நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டே செல்கிறது. உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இந்தியா விளங்குகிறது. இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு யானையோடு எலி மோதுவது போன்றது ஆகும். இந்தியாவுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பதன் மூலம் america தனது காலில் தானே சுட்டுக் கொண்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் உள்ள சிறிய நாடுகளான சிரியா, லெபனானோடு அமெரிக்காவால் மோத முடியும். இதுபோன்ற சிறிய நாடுகளுடன் மோதுவதால் அமெரிக்காவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் இதே அணுகுமுறையை இந்தியாவுடன் கடைபிடிக்க முடியாது. உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா விளங்குகிறது. ஆரம்பகாலம் முதலே இந்தியா ரஷ்யா இடையே ஆழமான நட்புறவு நீடிக்கிறது. அமெரிக்க அதிபர் Trump இன் நடவடிக்கைகளால் இந்தியா ரஷ்யா இடையிலான உறவு மேலும் வலுவடைந்து வருகிறது. மேற்கத்திய நாடுகளுக்கு BRICS கூட்டமைப்பு மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் Trump இன் தவறுகள் வரலாற்றில் பதிவு செய்யப்படும். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார். இவர் கூறியதற்கு ஏற்றது போல BRICS நாடுகளுடனான வர்த்தகத்தை நூறு சதவீதம் இந்திய ரூபாயில் மேற்கொள்வதற்கான பணிகளை இந்தியா தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக ReserveBank வெளியிட்ட புதிய அறிவிப்பின்படி வோஸ்ட்ரோ கணக்குகளை திறக்க வங்கிகளுக்கு முன் அனுமதி தேவையில்லை. இனி வெளிநாட்டு ஏற்றுமதியாளர்களும் இறக்குமதியாளர்களும் இந்திய ரூபாயை பயன்படுத்தி சிறப்பு வோஸ்ட்ரோ கணக்குகள் மூலம் வர்த்தக செட்டில்மெண்ட்டுகளை மேற்கொள்ளலாம். இந்திய ரூபாயை அமெரிக்க டாலருக்கு போட்டியாக பயன்படுத்தும் நிலையில் மற்ற BRICS உறுப்பு நாடுகளும் சர்வதேச வர்த்தகத்தில் தங்கள் உள்ளூர் நாணயங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்க தொடங்கியுள்ளன. இதன் மூலம் வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவிலிருந்து பொருட்களை வாங்கவோ அல்லது விற்கவோ தங்கள் நாணயத்தை அமெரிக்க டாலராக மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் நேரடியாக தங்கள் வோஸ்ட்ரோ கணக்கில் உள்ள இந்திய ரூபாயை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது வர்த்தக செயல்பாடுகளை எளிதாக்குகிறது.